வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவிலும் கூட சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் தாரமங்கலத்தில் இருக்கும் கைலாசநாதர் கோவில்களின் பல தகவல்களை ஒரே வீடியோவில் சொல்ல முடியாமல் போனதுனால அடுத்த தொகுப்பாக தான் இந்த வீடியோவை நம்ம பதிவிட்டோம். இதற்கு முன்னாடி வீடியோவை பார்க்காதவங்க Salem Glitz YouTube சேனல் நாங்கள் முன்னையே ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் அந்த வீடியோவின் தொடக்கமாகத்தான் இப்போ நம்ம அடுத்த வீடியோ பதிவை பார்க்க போகிறோம். மேலும் பல கோவில்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் Salem Glitz யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலுக்கு சென்றிருந்தால் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தாரமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில் வந்துட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமண நிடந்தம் தாரக வனம் தாங்க. திருமால் தாரை வார்த்து கொடுத்த மங்கள நிகழ்ச்சி இந்த திருத்தலத்தில் நடந்ததால் தான் தாரை மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. அதுவே காலப்போக்கில் மருவி தாரமங்கலம் என மாறியிருக்கு. அரிய கலை பொக்கிஷமான கைலாசநாதர் கோவில் மேற்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்குங்க. ஐந்து நிலை கொண்ட நூற்றி ஐம்பது அடி உயர ராஜகோபுரம் உச்சியில ஏழு கலசங்களுடன் இந்த கோபுரம் மிகவும் அழகாக காட்சி தருங்க. கோபுரத்தின் மேல்தளத்தில் கீழே தெரியும் வண்ணம் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் சின்னங்களுடன் இந்த பகுதியை ஆண்ட கட்டி முதலியின் சின்னமும் கல்லில் பொறிக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோபுரமே ஒரு தேராகவும் அந்த தேரை யானைகள் குதிரைகள் கட்டி இழுப்பது போலவும் கற்சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறந்த அழகான ஒன்றாக இந்த கோவிலில் திகழுதுங்க. வேறு எந்த கோவிலின் இல்லாத வண்ணம் இந்த சிற்பம் அமைஞ்சிருக்குங்க. கோவிலின் உள்ளே கலை நுட்பத்துடன் கூடிய இருபது பிரம்மாண்ட தூண்களுடன் மகா மண்டபமும் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்குங்க. அந்த மண்டபம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் அந்த கோவிலில் உள்ள ஒவ்வொரு சிற்பமுமே ஒவ்வொரு கதைகளை சொல்லுங்க. மேலும் அந்த மகா மண்டபத்திற்கு எதிரே கருவறையில் மூலவரான கைலாசநாதர் எழுந்தருளி அருள்பாலித்து வராருங்க. மூலஸ்தானத்தின் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கு நோக்கியபடி சிவகாம சுந்தரி அம்மன் மற்றும் முருகப்பெருமான் சன்னதிகள் இந்த திருத்தலத்துல மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்ணுக்கு பெரிது மானமா தர்மமா என்பதை விளக்கும் வகையில் இரண்டு சிலைகள் மிக நேர்த்தியாக இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்குங்க. மண்டபத்தில் இருக்கும் ஒவ்வொரு தூணுமே ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு மொத்தம் இருபத்தி மூன்று தூண்கள் இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கும். இதில் எண்ணிலடங்கா சிற்ப வேலைப்பாடுகள் காண முடியுங்க. சிவனின் பல தோற்றங்களும் பிரம்மாவின் அவதாரங்களும் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்குங்க இந்த திருத்தலத்தில். ரதி மன்மதன் சிலையும் ராமர் அம்பு விடும் காட்சியும் மிக நுணுக்கமாக அமைந்திருக்குங்க. மண்டபத்தின் பின்பக்கம் உள்ள தூண்களில் யானை மற்றும் குதிரைகளில் பயணம் செய்யும் வீரர்களின் காட்சிகள் இங்கு சிற்பமாக செதுக்கப்பட்டு வச்சிருக்காங்க.
மூன்று தலை மூன்று கால்களுடன் ஜீரகேஸ்வரர் சிற்பம் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. புராதன முக்கியத்துவம் வாய்ந்த பல வரலாற்று தகவல்கள் இந்த கோவிலில் கல்வெட்டு பதிவுகளாக அமைக்கப்பட்டிருக்குங்க. ஆண்டுதோறும் உத்திராயண தட்சாயன புண்ணிய காலமான மாசி மாதத்துல மூன்று நாட்கள் சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் கைலாசநாதரை வழிபடும் காட்சி இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலில் மெய் சிலிர்க்க வைக்கும் அனுபவம் நிறைய பக்தர்களுக்கு கிடைச்சிருக்குங்க. மேலும் இந்த கோவிலின் மிக தனிச்சிறப்பும் இதுதாங்க. சூரியன் சந்திரன் கைலாசநாதரை தரிசிக்கும் வண்ணம் இந்த கோவில் அமைப்பு பெற்றிருக்குங்க. இந்த காலகட்டத்தில் கைலாசநாதர் சிலை மீது சூரிய கதிர்பட்டு ஒளி வீசுவதை காண பக்தர்கள் பலரும் இந்த கோவிலில் அதிகமாக குவிவாங்க. மேலும் அந்தி சாயும் நேரத்தில் சூரியனின் கதிர்களும் சந்திரனின் ஒளியும் சிவலிங்கம் மீதும் படுங்க. மாசி ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதிக்கு உட்பட்ட மூன்று நாட்களில் இந்த அதிசயம் நிகழுது. அது மட்டும் இல்லாமல் சேலம் தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலில் தெப்ப தேரோட்டம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. மேலும் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் சிற்பக்கலைகளுக்கு வரலாற்று புகழ்பெற்ற தலமாக இந்த கைலாசநாதர் சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கு இருக்கும் சிங்கத்தின் வாயில் உருளும் கல், ராமன் வாலியை வதைக்கும் சிற்பம் ஆகியவை கட்டாயம் நீங்க காணக்கூடிய ஒண்ணுங்க. இந்நிலையில இந்த ஆண்டு கோவிலில் தெப்ப தேர் விழா நடைபெற்றதுங்க. கைலாசநாதர் சுவாமி அலங்கரிக்கப்பட்டு பூஜை செய்து தெப்ப குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி அமர வைக்கப்பட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. அப்போது விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அரோகரா முழக்கத்துடன் சுவாமியை வணங்கி வழிபாடு செஞ்சாங்க. இந்த தேரோட்டத்தை திருவிழாவுக்கான ஓமலூர், தாரமங்கலம், கருப்பூர், காடையாம்பட்டி, ராசிபுரம், சின்னப்பம்பட்டி, மேட்டூர், நங்கவள்ளி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செஞ்சிருந்தாங்க. மேலும் கோவில்களில் பல அமைப்புகள் இருக்குங்க. அதில் கோவில் வளாகத்தில் சித்தி விநாயகர் சன்னதியும் அமைஞ்சிருக்குங்க. இது ஒன்பது கருங்கற்களால் அமைக்கப்பெற்ற சன்னதிங்க. கல்மேடை அமைக்கப்பட்டு அதன் மீது விநாயகர் சன்னதி அமைக்கப்பட்டிருக்கும் இந்த கோவிலில். விமானம் வரை கற்களாலே ஆன கோவில் தாங்க இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில். கோவிலின் வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போது சிற்பியின் மகனான சிறுவன் இந்த ஒன்பது கல் கோவிலை கட்டியதாகவும் ஒரு வரலாறு கூறப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு கிழக்கே, அதாவது பஸ் நிலையம் அருகில ஒரு தெப்பக்குளம் இருக்குங்க. இந்த தெப்ப குளத்துல தான் தேரோட்டமும் நடைபெறுங்க. இந்த குளத்துல சிவந்த கற்களால் கல் கட்டப்பட்ட கைப்பிடி சுவர்கள் சுற்றிலுமே காணப்படுங்க. மேலும் குளத்தின் நடுவில் நீராழி மண்டபம் அமைஞ்சிருக்கும். இந்த குளத்து தண்ணீரை கங்கை தீர்த்தம் என சொல்லுறாங்க. அது ஏன்னா மூலவர் கைலாசநாதருக்கு அபிஷேகம் செய்யும் பால், இளநீர் திரவியங்கள் நேரடியாக அங்கிருந்து குழாய் மூலம் இந்த குளத்திற்கு வந்து சேரும் வகையில அமைக்கப்பட்டிருக்குங்க. அதனால தான் இந்த குல தீர்த்தத்தை கங்கை தீர்த்தம் என மக்கள் அழைக்கிறாங்க.
நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தெப்பக்குளத்தில் இதுவரை தண்ணீர் வற்றியதாக வரலாறு இல்லையாங்க. நீரூற்று இருந்து கொண்டேதான் இருக்குமாம் எப்பொழுதுமே. ஒரு காலத்தில் கைலாசநாதர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் இந்த குளத்திற்கு வந்து கை கால் முகத்தை கழுவி சுத்தம் செய்து விட்டு தான் கோவிலுக்குள்ளேயே செல்வார்களாம். இப்படி வரலாறு சிறப்புமிக்க இந்த தெப்பக்குளம் பல ஆண்டுகளாக மக்கள் இதனை கங்கை தீர்த்த குளம் எனவே சொல்லுறாங்க. மேலும் இந்த தெப்பக்குளத்தின் அருகே வடக்கில் சிறிய தெப்பக்குளம் ஒன்று இருக்குங்க. இதுவுமே மக்களால் இந்த கோவிலுக்காக சொல்லப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த குளமாதாங்க கருதப்பட்டு வருது. மேலும் தாரமங்கலத்தில் பிரசித்தி பெற்ற கைலாசநாதர் கோவில் மட்டும் இல்லாமல் பத்ரகாளி அம்மன் கோவில், கண்ணனூர் மாரியம்மன் கோவில், முருகன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில், தண்டு மாரியம்மன் கோவில், விநாயகர் கோவில் என எட்டு திசைகளிலுமே கோவில்கள் நிறைந்து காணப்படுதுங்க இந்த தாரமங்கலம். இந்நகரை ஆன்மீக நகரம் என்று அழைப்பதும் உண்டுங்க. இங்குள்ள பத்ரகாளி அம்மனை ஊர்காவல் தெய்வமாக இங்குள்ள மக்களும் மேலும் சுற்று வட்டார மக்களுமே ஒரு காவல் தெய்வமாக வழிபட்டுட்டு வராங்க. இந்த கோவில் அருகே ஒரு தெப்பக்குளம் இருக்குங்க. இதுவுமே அந்த கோவிலின் புனிதத்தன்மை காத்து கொண்டுதாங்க இருக்கு இன்னமுமே. மேலும் தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் வந்துட்டு வணங்காமுடி மன்னர் காலத்துல தான் இந்த கோவில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலை சுற்றி நூற்றி அறுபத்தி நான்கு அடி உயரம் அளவுக்கு மிகப்பெரிய கல் சுவர் எழுப்பப்பட்டிருக்குங்க. இது பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் கல்வெட்டுக்கள் சொல்லுது. ஆலயத்தின் முன்கோபுரம் தொண்ணூறு அடி உயரத்தில் ஐந்து அடுக்குகளை கொண்டு மிகவும் பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் காட்சியளிக்குதுங்க. மேலும் தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் வந்துட்டு இறைவனின் இருப்பிடம் என்பதை தாண்டிலுமே இது வந்துட்டு மக்களின் பாதுகாப்பு அரண் என்னும் கொள்கையில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குங்க. எதிரி நாட்டு படை வந்து தாக்கும்போது பொன் பொருள் மக்களை பாதுகாக்கும் வீதம் தாங்க இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. ராஜகோபுரம் தொண்ணூறு அடி கொண்டது என ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். மேலும் வாசலில் இருபது அடி கொண்ட வேங்கை மரத்திலான கதவுகள் இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்குங்க. அந்த ஒவ்வொரு கதவுகளிலுமே அறுபது கூர்மையான உலோக குமிழ்கள் வீதம் மொத்தம் நூற்றி இருபது கூரிய உலோக குமிழ்கள் அமைக்கப்பட்டிருக்குங்க. இது எதற்குன்னு பார்த்தா யானை வைத்து கதவுகளை உடைக்க நேர்ந்தால் கூட அந்த காலத்தில் யானை முட்டி தாங்க சில கதவுகளெல்லாம் உடைச்சி அடுத்த நகரை கைப்பற்றுவாங்க. அந்த நோக்கத்தில் தாங்க யானை வந்து கதவை உடைக்கும் போது யானை முட்டி மோதி உடைக்கும் போதும் குத்தி கிழிக்கும்படி தான் இந்த நுணுக்கமான இந்த குமிழ்கள் பொருத்தப்பட்டு யானைகளிடமிருந்து மக்களை பாதுகாக்க இவ்வாறு செய்யப்பட்டு இந்த கோவில் கதவு வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிகச்சிறிய உயிரினமான எறும்புகள் நுழைவதற்காக துளைகளை விட்டு செதுக்கிய சிலைகளும் இந்த கோவில்களை மட்டும்தாங்க இருக்கு.
மேலும் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கருங்காலியால் செய்யப்பட்ட மோதிரம் தாங்க. இது வந்து அட்ஜஸ்டபிள் மோதிரங்க. அனைத்து வயதினருமே அணியக்கூடிய வகையில் இது செய்யப்பட்டிருக்கு. கருங்காலி மாலை வாங்கி அணிய முடியவில்லை என வருத்தப்படுபவர்கள் எளிதில் பயன்படுத்தும் வகையில தாங்க இந்த கருங்காலி மோதிரம் செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த கருங்காலி மோதிரம் உங்களுக்கு வேண்டும் என நீங்கள் விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டரை பிளேஸ் பண்ணி நீங்கள் இந்த கருங்காலி மோதிரத்தை வாங்கி கொள்ள முடியுங்க. மேலும் கருங்காலியை நீங்கள் பயன்படுத்தி அதன் நன்மைகளை பெறவும், மேலும் கருங்காலியால் எந்த ஒரு தீய சக்தியுமே உங்களை நெருங்க விடாமல் இருக்க இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்வழிப்படுத்தும் வகையில் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. மேலும் கருங்காலியின் முழு பயன்களையும் நீங்கள் பெற விரும்பினால் இந்த கருங்காலி மோதிரத்தை அணிந்து கொள்ளலாங்க. மேலும் இந்த மோதிரத்தை அணிந்து பல பயன்களை பெற நாங்கள் எங்களது உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.